அதற்கு எப்படி ஒரு சமூகம் பொறுப்பாக முடியும்? ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தை நாங்கள் பொறுப்பேற்க சொல்லுகிறோமா? பாமக என்கிற கட்சிதானே இங்கு சாதியின் பெயரால் வன்முறை அரசியலை தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே, அதுவும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டிலேயே வேறு எந்த ஒரு அரசியல் கட்சியையும் சட்டமன்றத்திலே இது ஒரு வன்முறை கட்சி, தடை செய்யப்பட வேண்டிய கட்சி என்று சொன்னதில்லை. இன்றைக்கு சட்டசபை குறிப்பில் இருக்கிறது. இவர்கள் போய் எங்களை பார்த்து வன்முறை கட்சி, கட்ட பஞ்சாயத்து கும்பல், ரவுடிகள் என்று சொல்லுகிறார்கள். ஜெயலலிதா நான் கூட்டணி விட்டு வெளியே வந்த போது அவர் மென்மையாக சொன்னார், தம்பி திருமாவளவன் அவசரப்பட்டு இருக்கக்கூடாது, அரசியலில் பொறுமை தேவை என்று சொன்னார். நான் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி உள்ளாட்சி தேர்தலின் போது திமுக அணியிலே சேர்ந்த போது ஜெயலலிதா அம்மையாரிடத்திலே பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், ஆவேசப்படவில்லை. நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் கூட கட்சியை விட்டு வெளியேறிய போது அவர் சொன்னார், நான்கு பேர் வெளியேறிவிட்டார்களே என்று, அவர்கள் எல்லாம் உதிர்ந்த ரோமங்கள் என்று சொன்னார். நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்களை கூட அப்படி விமர்சனம் செய்தார். ஆனால் திருமாவளவன் மீது அப்படி ஒரு விமர்சனத்தை ஜெயலலிதா அம்மையாரால் வைக்க முடியவில்லை. அணுகுமுறைதான் காரணம். அவருக்கு புரிகிறது யாரை எப்படி பார்க்க வேண்டும் என்பது. திட்டமிட்டு வன்முறையை தூண்டுகிறார்கள், சாதி வெறியை தூண்டுகிறார்கள் என்று பெயரை சொல்லி, ராமதாஸ் பெயரை சொல்லி சட்டமன்றத்திலே பேசியது இன்றைக்கும் அவை குறிப்பில் இருக்கிறது. தடை செய்யப்பட வேண்டிய கட்சி என்று சொன்னார். தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சிக்காவது இப்படி ஒரு அவப்பெயர் உண்டா? விடுதலை சிறுத்தைகள் மீது அப்படி யாராவது சொல்லிவிட முடியுமா? வெறும் அவப்பெயர், வெறும் அவதூறு ஓட்டுக்காக எங்கள் மீது. எந்த இடத்திலும் நான் வன்முறையை தூண்டியிருக்கிறேன். நேற்று கூட கௌதம வந்து நான் போன உடனே மைக்கு பிடிச்சு காவல்துறை எங்களை பிரிக்க பார்க்கிறதுனாரு. டக்குன்னு மைக்க பிடுங்க, ப்ரொவோக்கிங் ஸ்பீச் எல்லாம் பண்ணாதீங்க. காவல்துறை அப்படி இருப்பாங்கிறது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மாசுல பேசக்கூடாது. எமோஷனலா இருக்கிறாங்க, ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஜனங்க ஆவேசமா திடீர்னு போ காவல்துறைக்கு எதிராக பாய்ஞ்சா அது வன்முறை ஆகும். இதுதான் திருமாவளவன். இப்படிதான் நான் என்னுடைய தோழர்களை வழிநடத்துகிறேன், இப்படிதான் நான் வழிநடத்துகிறேன். எந்த இடத்தில் வன்முறையை தூண்டும்படி நான் இதுவரையில் யாரையும் வழிநடத்தியதில்லை. அது எனக்கு ரத்தத்தில் ஊறி போயிருக்கு. கொடுமையை எதிர்த்து போராடக்கூடிய போர்க்கொடும் தேவை.
கொடுமைகளை எதிர்த்து போராடக்கூடிய போர்க்குணம் தேவை. ஆனால் அது கட்டுப்பாடற்ற வன்முறைகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அது கொள்கை சார்ந்த வீரியத்தோடு வெளிப்பட வேண்டும். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராகவோ அல்லது குறிப்பிட்ட சில நபருக்கு எதிராகவோ அரசியல் செய்யவில்லை. நீங்கள் பேசுகிற அரசியல் ஆபத்தானது என்று சுட்டிக்காட்டுகிறோம். நீங்கள் கையெடு கையில் எடுத்திருக்கிற கோட்பாடு ஆபத்தானது. சோசியல் இன்ஜினியரிங். என்ன சோசியல் இன்ஜினியரிங்? தலித் அல்லாத சமுதாயத்தை ஒருங்கிணைக்கப் போகிறோம். பெரியார் காலத்திலிருந்து பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை எடுத்தார். ஏன்னா எங்கு போனாலும் அத்தனை துறைகளிலும் பார்ப்பனர்களின் ஆதிக்கம் இருந்த காலம். பிராமணால் கஃபே என்று எழுதி வைத்திருப்பார்கள். கீழே குஷ்டரோகிகளும் தீண்டப்படாதவர்களுக்கும் அனுமதி இல்லை என்று எழுதி வைப்பார்கள். இருந்த உணவகங்களிலே, பேருந்துகளிலே அதே போல குஷ்டரோகிகளும் தீண்டப்படாதவர்களும் ஏற அனுமதி இல்லை என்று வெளியிலே எழுதி வைத்திருந்த காலம். பார்ப்பனர் அல்லாதார் குழந்தைகளுக்கு தனியே குடிநீர் பானை. சேரன் மகாதேவியிலே வாவேசு ஐயர் நடத்திய குருகுல பள்ளியில் அது வெளிப்படையாக இருந்தது. அதிலே முரண்பட்டு வெளியே வந்தவர் தான் தந்தை பெரியார். பார்ப்பனர்களை பொறுத்தவரையில் எல்லா சாதிக்காரனும் கீழ் சாதிதான். பிராமண குழந்தைகளுக்கு மட்டும் ஒரு பானை, குடிநீர் பானை. மற்ற நாங்களாம் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அத்தனை பிள்ளைகளுக்கும் தனி குடிநீர் பானை. நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, பாண்டிய பரம்பரை, சேர பரம்பரை, சோழ பரம்பரை, மன்னாதி மன்னர்களின் வழிவந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற அந்த ஆண்ட பரம்பரைக்கும் நீ எல்லாம் கீழ் சாதி தாண்டா, தனியா போய் தண்ணி குடிறானா. அது நாயக்கர் என்று அழைக்கப்பட்ட பெரியாருக்கும் சேர்த்து. அதனால் கொந்தளித்து வெளியே வந்தவர் தான் காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு. அப்படிப்பட்ட கொடுமைகளை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற அரசியலை நாம் உள்வாங்கியவர்கள். அன்றைக்கு அவர் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை கட்ட வேண்டிய தேவை இருந்தது, ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காக. ஆனால் தலித் அல்லாத ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடிய தேவை இங்கு என்ன வந்தது? தலித்துகள் ஆக்கிரமிப்பு செய்கிறார்களா? தலித்துகள் ஊர் புகுந்து அடிக்கிறார்களா? தலித்துகள் எங்கேயாவது தலித் அல்லாதவர்களின் குடிசைகளை கொளுத்தி இருக்கிறார்களா?
தலித்துகள் உங்களை எல்லாம் விரட்டி அடித்து விட்டு மணல் திருடுகிறார்களா? தலித்துகள் உங்களை எல்லாம் விரட்டி அடித்து விட்டு கான்ட்ராக்ட் தொழிலை ஆதிக்கம் செய்கிறார்களா? தலித்துகள் டாஸ்மாக் கடைகளை எடுத்து பார் எடுத்து பிழைப்பு நடத்துகிறார்களா? உங்கள் பிழைப்பிலே மண்ணள்ளி போடுகிறார்களா? இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறான், வேலை செய்து பிழைக்கிற சமூகம் இந்த சமூகம். குறுக்கு தொழில் செய்ய தெரியாது. தலித்துகளின் ஆதிக்கம் எங்கே இருக்கிறது? எப்படி தலித் அல்லாதோர் இயக்கம் என்று ஒரு அனைத்து சமுதாய பேர் இயக்கம் என்கிற பெயரில் ஒரு இயக்கத்தை கட்டுகிற துணிச்சல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? இது எவ்வளவு மோசமான ஒரு தீய அரசியல். இதுதான் இன்றைக்கு அரக்கோணத்தின் வெளிப்பாட்டுக்கு காரணம். தலித்துகளின் மீதான வெறுப்பு அரசியலை விதைப்பது, பிஜேபியுடைய அரசியல் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைப்பது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைப்பது. மசூதியை கண்டால் அவனுக்கு ஆத்திரம் வரும், தொப்பியை கண்டால் அவனுக்கு ஆத்திரம் வரும். அப்படிப்பட்ட அரசியலை விதைத்திருக்கிறார்கள். இவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள். அப்பாவி இந்துக்களை ஏமாற்றி பிரியாணி கொடுத்து மதமாற்றம் செய்கிறார்கள். பிரியாணி சாப்பிடறதுக்காக எவனாவது மதம் மாறுவானா? காசு கொடுத்தா பிரியாணி கிடைக்கும் போது. கோதுமை கொடுத்து மதமாற்றம் செய்கிறார்கள். கோதுமையை விட அரிசி நல்லது உடலுக்கு. அரிசி சோற்றை விட கோதுமை பெரிய சத்துள்ள உணவா? கோதுமைக்காக ஏமாந்து மதமாற்றம் செய்வதற்கு, மதம் மாறுவதற்கு இது பிஜேபி அரசியல். ஏன்னா அவனுக்கு வந்து இப்ப யாரை எதிர்த்து போற, பாகிஸ்தான் பாகிஸ்தான் சொல்லி பார்த்தா ஒன்னும் எடுபடல. பாகிஸ்தான் எதிர்ப்பு என்பது எடுபடல. அதனால உள்ளுக்குள்ள வந்து ஓட்டு பொறுக்குவதற்கு எது இங்கே தேவையான உத்தி என்று பார்த்து சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைப்பதை அவன் சோசியல் இன்ஜினியரிங் தான். முஸ்லிம்கள் எல்லாம் தலித்துகளை ஏமாத்தி ஏமாத்தி முஸ்லிம்களா மாத்துறாங்க. கிறிஸ்தவர்கள் எல்லாம் பைபிளை கொடுத்து படிக்க வச்சு கிறிஸ்தவர்களா மாற்று மாற்றுகிறார்கள். அதனால் அவர்களை நாம் எதிர்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், சூர்யாவும் அர்ஜுனும் முஸ்லிம்களா அல்லது கிறிஸ்தவர்களா? எங்கே போனார்கள் இந்த வெங்காயங்கள்? இந்து காவலர்கள் என்று சொல்லிக் கொள்கிற வெங்காயங்களே எங்கே போனீர்கள்? தேர்தலுக்கு முந்தி வரையிலும் வாய்க்கிலேயே பேசினார்கள், இந்துக்களின் காவலர்கள் நாங்கள் தான், திருமாவளவன் இந்துக்களின் விரோதி, அர்ஜுன் என்கிற இந்துக்காக வந்து நிற்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான், சூர்யா என்கிற இந்துக்காக களத்தில் இருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான். மூடர்களே, எவ்வளவு நாளைக்கு இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பீர்கள்? யாரை எரிக்க பார்க்கிறீர்கள்? என்றைக்காவது பிஜேபி காரன் தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமையை எதிர்த்து ஒரே ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறானா?
படுகொலைகளை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறானா? நம்முடைய அறிக்கை அடுத்து சிபிஎம் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வெளியிட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வெளியிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் கண்டி கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இஸ்லாமிய கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ, இந்திய தௌஹீத் ஜமாத், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போன்ற இயக்கங்கள் கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றன. தமிழ் தேசிய அமைப்புகள், மக்கள் அதிகாரம் போன்ற சில மார்க்சிய லெனினிய அமைப்புகள் கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றன. காங்கிரஸ் பேரியக்கம் கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் வைகோ கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஏன் பிஜேபி கண்டித்து அறிக்கை வெளியிடவில்லை? ஏன் அதிமுக கண்டித்து அறிக்கை வெளியிடவில்லை? பதில் சொல்ல முடியுமா? எங்கள் கட்சிக்கு சம்பந்தமில்லை என்று சொல்லுகிற மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, மனிதநேயம் இருந்தால், நெஞ்சிலே ஈரம் இருந்தால், ஈவு இரக்கம் இருந்தால், உண்மையிலேயே மனசாட்சி இருந்தால் கண்டித்து அறிக்கை வெளியிடுங்கள். எங்களுக்கும் அந்த அந்த படுகொலைக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று வெளிப்படையாக ஏன் உங்களால் அறிக்கை வெளியிட முடியவில்லை? முடியவில்லை முடியாது. சாதி வெறி, அரசியல் ஆதாயம் தேடுகிற அற்ப அணுகுமுறை முடியாது. என்றைக்காவது விட்டதுண்டா? ரெண்டு பேருக்கு இடையில் நடந்த வாக்குவாதம் முற்றி கொலையில் முடிந்து விட்டது என்று சொன்னால் அந்த கொலையை மூடி மறைக்கிற முயற்சி அல்ல இது. அந்த இளைஞர்களின் நடத்தையையும் கேவலப்படுத்துகிற ஒரு முயற்சி. கொலை செய்ய வந்த இருபது பேரும் குடிச்சிருந்தான். இந்த ரெண்டு பேரும் செத்திருந்தால போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கல்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவர்கள் சாராயம் குடித்திருந்தால் கட்டாயம் தெரியும். முதல்ல அவன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவான், ஸ்டொமக்கை தான் பார்ப்பான். வயிற்றை பழந்த உடனே இரைப்பையை இரைப்பைக்குள்ள என்ன இருக்கு இப்ப பார்ப்பான். ஆல்கஹால் குடிச்சிருந்தா ஆல்கஹால் மிஞ்சி இருக்கும். ஒரு அரை லிட்டர் குடிச்சிருந்தா அல்லது நூறு எம்எல் குடிச்சிருந்தனா கூட ஒரு அஞ்சு பத்து எம்எல் ஆவது ஆல்கஹால் இருக்கும். அதை எடுத்து அவன் டெஸ்ட் பண்ணாக்கா ஆல்கஹால் தெரிஞ்சிடும். அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியும். அவர்களை குடிகாரர்கள் என்று கொச்சைப்படுத்துவது அவர்களை நடத்தை அடிப்படையில் கொச்சைப்படுத்துவதாகும். இந்துக்களான இந்த இளைஞர்கள் தங்களை இந்துக்கள் என்று உரிமை கோரவில்லை, நாங்களும் அதை உரிமை கோரும் அடிப்படையில் சொல்லவில்லை. ஆனால் இந்துக்களின் காவலர்கள் என்று சொல்லுகிற பிஜேபி இந்திய அளவிலே அவர்களின் சோசியல் இன்ஜினியரிங் எடுபட்டிருக்கலாம், தமிழ்நாட்டில் அது எடுபடாது. அதற்காக நேரடியாக வர முடியாமல் தான் அதிமுக பாமக முதுகிலேறி வந்திருக்கிறார்கள். அதிமுகவும் பாமகவும் அவர்களை தோளில் தூக்கிக் கொண்டு கொண்டாடினார்கள்.
ஏற்கனவே அவர்கள் தலித் வெறுப்பு அரசியலை விதைத்திருந்ததன் விளைவாகத்தான் பானை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டவர்கள் என்கிற அடிப்படையிலே அப்புவை தாக்க முனைந்து அதை ஏன் என்று கேட்கச் சென்ற சூர்யாவை குத்தி கொன்று அவனை காப்பாற்றுவதற்காக ஓடிய அர்ஜுனனையும் குத்தி படுகொலை செய்து ஒரு வன்முறை வெறியாட்டத்தை அவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்றால் மனசாட்சியோடு அதை கண்டித்திருக்க வேண்டும்.